மார்ச் மாதம் 8ஆம் தேதி திருச்சியில் பொதுக்கூட்டம் அப்படின்ட்டு, பொதுக்கூட்டம்ல மாநாடு அப்படின்ட்டு அறிவிப்பு விட்டார். ஆனால் மார்ச் 8ன்னு எடுத்திருக்காரு. இவர் சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கும் சனிக்கு ஒத்தே வராது. எண் கணித நிபுணர்கள்லாம் அவருக்கு அட்வைஸ் பண்ணாங்களான்னு தெரியல. இவங்க வந்து 8ஆம் நாள் சிம்மராசிக்காரவங்க செஞ்சாலே அது உருப்படாது, எப்படியோ 8ன்னு பண்ணீங்க. அவங்க தான் பகுத்தறிவாதிகள்னு சொல்லிக்கிறவங்கல்ல, அதெல்லாம் நம்பிக்கை இல்லைம்பாங்க. அதெல்லாம் ஹோமம் பண்ணுவாங்க, பிரசாதம் வாங்குவாங்க, கயிறில் திருப்பதி கயிறெல்லாம் கட்டுவாங்க. ஆனால் 8 இதெல்லாம் வந்து பண்ணும்போது நாங்கள் பகுத்தறிவாதிகள் அப்படிமா. மார்ச் 8ஆம் தேதி மாநாடாம், எங்கே? திருச்சியில். அங்கே கே நேரு ஏற்கனவே கடுப்பில் இருக்கார். ஏன்னா அவருக்கு ஓய்வு கொடுக்கணுன்ட்டாராம் உதயநிதி. ஓய்வு எத்தனை பேர் கொடுக்குறாங்க? துரைமுருகனுக்கு ஓய்வான், இவருக்கு ஓய்வான், பெரியசாமிக்கு ஓய்வான், அடுத்தது அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு ஓய்வான், எல்லாம் இளைஞர்களை நிறுத்த போகிறேன் அப்படின்ட்டாராம் உதயநிதி. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, வீட்டுக்கு போகிறவங்கெல்லாம் துரைமுருகன் சொல்லிட்டாரு, சரிப்பா எனக்கு வயசாகி போச்சு நான் போயிடுறேன், என் தொகுதியில் என் மருமகளை நிறுத்திடுங்க, என் பையன் எம்பி ஆகிட்டான், அவங்க வயசு கம்மி தானே அப்படின்ட்டான். ஸோ வெளியில் போகிற ஒவ்வொருத்தரும் கே நேரு ஏற்கனவே பையனை வந்து எம்பி ஆக்கிட்டார். ஸோ வயசானவங்களை பூரா வெளியில் அனுப்பிட்டான். அவங்களுடைய பசங்களை நிறுத்திட்டு நான் பார்த்தீங்களா நாங்கள் இளைஞர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கோம்னு ஊரை ஏமாத்துறதுக்கு. அவர் சென்னையில் சொல்லிட்டார் 14 சீட்டு, அதில் 4 பேருக்கு தான் பழைய ஆளுங்களாம், நம்ம சேகர் பாபு, stalin, அந்த மாதிரி ஒரு 4 பேர். மற்றவங்களுக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்புகிறாராம். என்னன்னு கேட்டிங்கன்னா இளைஞர்களை நான் நிறுத்தணும். ஆனால் இவரே இளைஞர் இல்லை, 50 வயசு ஆயிடுச்சு, ஆனால் இளைஞர் அணிக்கு செயலாளர், அதனால் இளைஞர்களாக நிறுத்த போகிறேன்னு நல்ல விநாசகால விபரீத புத்தி தான். பழைய ஆளுகளை நிறுத்தினாலும் அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு பணத்தெல்லாம் செலவு பண்ணி அடியாளுகளை வச்சு ஜெயிப்பான். இளைஞர்களாக நிறுத்தினாங்கன்னா நல்லது தான், நாட்டுக்கு நல்லது, திமுகவுக்கு இதுக்கு வந்து அது வழிவகுக்கும் அழிவுக்கு. அதை உதயநிதி தன் கையாலேயே செய்வதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி. stalin சொல்லிட்டார் 10 லட்சம் பேர் கூடுவாங்கங்கிறார் மார்ச் 8ஆம் தேதி திருச்சியில். அது விஜய்க்கு 30,000 கூடினதுக்கே வந்து சமாளிக்க முடியாமல் 41 பேர் செத்துட்டாங்க. இவர் 10 லட்சம் பேர் கூடுவாங்கங்கிறார். எலெக்ஷன் வந்து அதுக்குள்ளே வந்து தேர்தல் இது வந்துடும், தேதி வந்துடும். தேர்தல் தேதி வந்துட்டால் நீங்கள் பிரச்சாரம் பண்ணலாம், பொதுக்கூட்டம் தான். மாநாடு நடத்திக்கிட்டு 10 லட்சத்தை கூட்டினீங்கன்னா சரி, எப்படி 10 லட்சம் பேர் கரெக்டாக கூட்டம் வரும்னு எப்படி ஸ்டாலினுக்கு தெரியும்? நம்மளே கல்யாணம் நடத்தினோம்னா ஒரு 500 பேர் வருவாங்க, 1000 பேர் வருவாங்கன்னு அனுமானமாக சொல்லுவோம். ஆனால் stalin 10 லட்சங்கிறார், 10 லட்சம் பேரை கூட்ட போகிறேன் அப்படிங்கிறார்.
அது 10 லட்சம்னா என்ன அர்த்தம்? 1 லட்சம் வந்தாலே 10 லட்சம்பாங்க. அப்போ 10 லட்சம் பேர்த்துக்கு கணக்கு எழுதிட்டாங்க, ஆளுக்கு 1000 ரூபா. 10 லட்சம் பேருக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10 கோடி. அவங்களுக்கு தான் 30,000 கோடி 40,000 கோடி வரும்போது 10 கோடி செலவு பண்ணி திருச்சியில் ஒரு கூட்டத்தை கூட்டிடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் பாருங்கள், யாரும் சாக மாட்டாங்க. அவங்க கூட்டுற கூட்டத்தில் எல்லாம் பண்ணணும். இதில் 30,000 பேர் வரும்போதே செத்துட்டாங்க. அதில் பாருங்கள் 10 லட்சம் ஆனால் 1 லட்சம் வந்தாலே அதை 10 லட்சம்னு இந்த சன் டிவிலையும் இந்த தினகரன்லையும் கருணாநிதி டிவிலையும் 10 லட்சம்னு போடுவாங்க. அப்போ ஜனங்க ஏமாந்துருவாங்களே, என்னடா ஸ்டாலினுக்கு இவ்வளோ கூட்டம் வருது, அதனால் 10 லட்சம் பேரை கூட்ட போகிறேன், அங்கே இது வைக்க போகிறேன் அப்படின்ட்டு. இதுக்கிடையில் உதயநிதி பாருங்க, அவர் வந்து என்னென்னு யோசிச்சு சொல்கிறார். அந்த கவர்னர் RN Ravi இல்லையா, கவர்னர் RSS ரவியா, ரொம்ப விவரமாக பேசுகிறதா என்ன RSS ரவியா? ஏன் மோடியே RSS Modi தான். என்ன உதயநிதி அவர்களே, என்ன RN Ravi தானா? மோடியே RSS Modi தான். அமித்ஷா RSS Amit Shah தான். நீங்கள் தான் போய் காலில் விழுகிறீங்களே. உங்கள் அத்தை வந்து சீட்டு என்ன எதிர்த்து நிறுத்தாதுன்னு அங்கே தானே போய் விழுகிறாரு. நீங்கள் அவருக்கு வந்து அவர் பையனை வந்து கிரிக்கெட் இதில் இருக்காங்கன்னு அவங்கள பிடிச்சி தானே நீங்களும் போய் காலில் விழுகிறீங்க. ஆனால் கேட்டால் இவங்கெல்லாம் RN Ravi வந்து RSS தான். ஒட்டுமொத்த பாஜகவில் இருக்கிற இன்றைக்கி மந்திரிங்க பூரா RSS தான். அடிப்படை வேதாந்தமே அதுதானே. அடுத்தது உதயநிதி யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. அண்ணாதுரை உலக தலைவர்களை பற்றி கடிதம் எழுதினாராம். எனக்கு தெரிஞ்சு எப்போ எழுதினாருன்னு தெரியல, ஒரு புதுசாக எவனோ எழுதி கொடுத்துருக்கான். கவிதை எழுதினார், எங்கள் ஒரு எழுதினார், கடிதம் எழுதினார் எங்கள் அண்ணாதுரை. எப்படின்னா உலகத் தலைவர்களை பற்றியெல்லாம் எழுதினாராம். அது வந்து திமுக காரன்ட்டு அறிவு தீய வளர்த்துருச்சான். எல்லாம் ஒத்துக்கிறீங்களா? திமுக காரன்ட்டு அறிவு தீ வளர்த்துருச்சுன்னு ஒத்துக்கிறீங்களா? அவர் சொல்கிறார். அதனால் தீ பரவட்டும்னு சொன்னாலே எல்லாம் நடுங்கிறாங்களாம்.
அண்ணா அவர்கள் உலக வரலாற்று வீரர்களுடைய தலைவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் தன்னுடைய தம்பிகளுக்கு கடிதமாக எழுதினார். அண்ணா அவர்கள் அன்றைக்கு பற்ற வைத்த அந்த தீ, அறிவுத்தீ இன்று வரை கொழுந்துவிட்டு எரிகின்றால் மிகையாகாது. அதனால்தான் தீ பரவுகிறது, தீ பரவட்டும் என்று சொன்னால் இன்றைக்கு கூட சில பேர் பயந்து நடுங்குகின்றார்கள்.
என்ன சொல்கிறாருன்னு புரியல. எப்போ கடிதம் எழுதினாரு, அதை படித்து எவனுக்கு அறிவு வளர்ந்தது? அறிவுத்தின்னு சொன்னால் எவன் நடுங்கிறான்? ஒரு ஆள் பேசுகிறார். இப்போ நேரு இருக்கார், அவர் ஜெயிலில் இருந்தார். அப்போ பொண்ணு இந்திரா காந்திக்கு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தின் தொகுப்பு தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு புஸ்தகமாக வந்தது. அதை வந்து தினமும் இப்போ அப்பாட்டிருந்து வந்த கடிதத்தை அப்படியே நேரு மகள் இவங்க இந்திரா காந்தி படிச்சுட்டே இருந்துட்டு என்ன முடிவுக்கு வந்தாங்கன்னா, அரசியலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா வந்ததுனால வருங்காலத்தில் அவங்க அதெல்லாம் படித்ததுனால வருங்காலத்தில் அவங்க அரசியலுக்கு வந்து வெற்றி பெறுவதற்கு ரொம்ப இதாக இருந்தது. அண்ணாதுரை எழுதினாருன்னு யாருக்குமே தெரியாது. உங்கள் அப்பா உங்கள் தாத்தா தான் எழுதுவார், உடன் பிறப்புன்னு சொல்லி முரசொலி, டாய்லெட் பத்திரிக்கை முரசொலி எழுதுவார். அதை எவனும் படிக்க மாட்டான். அதனால் யாரும் படிக்க மாட்டாங்க. யார் என்ன கடிதம் எழுதினாருன்னு யாருக்கும் தெரியாது. அண்ணாதுரை எதில் எழுதினாருன்னு தெரியல, அது தீ எப்படி பரவுச்சுன்னு தெரியல. தீ பரவட்டும்னு சொன்னால் எல்லாம் பயந்து நடுக்கிறாங்கன்னு யார் பயந்து நடுக்கிறாங்கன்னு தெரியல. ஆக உதயநிதியும் சம்மந்தம் இல்லாமல் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்தது இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் stalin வந்து இன்னொன்று பேசியிருப்ப, இன்னொன்று சொல்லிட்டார். உங்களை நம்பி தான்ப்பா நான் இருக்கேன்ட்டார் தொண்டர்களை. புரியுதா உங்களுக்கு? சார் இதுதான் முன்னாடி இவங்களை நம்பி தான் இருந்தாங்க. இவன் தான் அந்த தொண்டர்கள், மாவட்ட செயலாளர் தான் 97 லட்சம் ஓட்டையும் போட்டான். அந்த ஞாபகத்தில் சொல்கிறார், உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் தான் ஜெயிக்க வைப்பீங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கையெல்லாம் முடியாது. 97 லட்சம் காலி ஆச்சே, கள்ள ஓட்டு நீ போட முடியாது, அவங்கள நம்பி இருந்து பிரயோஜனம் இல்லை, அதனால் அவங்கள நம்பி இருக்கோம் அப்படின்ட்டு சொல்கிறாரு. ஆனால் எல்லாத்தையும் சொல்கிறாரு, மக்கள் நீங்கள் தான் ஆட்சி கொண்டு வரணும், ஏன்னா மக்கள் நம்மளை நம்பி இருக்காங்கங்கிற. இது என்ன, மக்கள் இவங்களை நம்பி இருக்க, மக்கள் எப்போ தொலைஞ்சு போவாங்கன்னு இருக்காங்க, வெறுத்து போயிருக்காங்க, எங்கே போய் கேட்டாலும் திட்டுறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, மக்கள் நம்மளை நம்பி இருக்காங்க, நம்ம ஜெயிச்சு தான், நடக்கவே நடக்காது சார், என்னைக்கு போச்சு அன்னைக்கே உங்களுடைய சகாப்தம் முடிந்து விட்டது. அதனால் எல்லாம் இயற்கையாக கலப்பு, இயற்கை செயற்கையாக. இப்போ புதிய ஓய்வூதிய திட்டம் ஒன்று கொடுத்தாருன்னு எல்லாம் பயங்கர எதிர்ப்பு தெரிவித்தாங்க. நாங்கள் ஏன் 10% கட்டணும், அதையே நீ எனக்கு திருப்பி கொடுக்கறதுக்கு அது என்ன புதிய ஓய்வு திட்டமா? பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொடுன்னா நீங்கள் புதுசாக ஒன்று கொண்டு வரீங்களே. முன்னாடி இருந்தவங்க வந்து பணம் எதுவும் கட்டாமலே ஓய்வூதியம் வாங்கினாங்களே, எங்களை மட்டும் 10% சம்பளத்திலிருந்து கட்டப்பு சொல்கிறீங்களேன்னு ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பிப்ரவரி மாதம். உடனே இவர் என்ன பண்ணார், அதில் ஒரு கூட்டத்தை கூப்பிட்டு, நீ பழைய ஓய்வூதிய திட்டம் கொடுத்ததுக்கு எனக்கு பாராட்டு விழா நடத்துன்ட்டார். எல்லாம் பாராட்டு விழா நடத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லி அதை ஊரே ஏமாத்துறார். அவங்க அப்பா அப்படி தான் ஏமாற்றுவார். யாராச்சும் ஒரு ஸ்ட்ரைக் பண்ணால் அவரை பாராட்டி ஒரு இது நடத்த சொல்லுவார். அது மாதிரி அப்படி ஒரு இதை நடத்தி செயற்கை உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் stalin அப்படிங்கிறது அடுத்த கட்ட கருத்து. அடுத்தது RN Ravi கதை. RN Ravi இப்போ ஒரு வீடியோ வந்திருக்கு, அவர் பேசுகிறதுக்கு முன்னாடி சட்டசபையில். அதில் ஒரு இங்கிலீஷில் யாரோ எழுதி கொடுத்துருக்காங்க. அப்பாவை படிக்கிறார் இங்கிலீஷ் பார்த்தே தப்பாக படிக்கிறார். stalin தமிழையே பார்த்து தப்பாக படிப்பார். உதயநிதி முன்னாடி பார்த்து தப்பாக தப்பாக படிச்சான்னு இப்போ தூக்கி போட்டு அப்படியே பார்த்துட்டு இஷ்டத்துக்கு பேசுவார். அது ரைட் இருக்கோ தப்பு இருக்கோ பரவாயில்ல. ஆனால் இப்போ இவர் அப்பாவை படிக்கிற இங்கிலீஷை பாருங்கள், பார்த்தே தப்பாக படிக்கிறாரு. அவர் பேசுகிற கேட்டால் பிஏன்னு போட்டுருப்பார். அவர் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க.
Follow the procedure which was followed hitherto. I humbly request you, please don't change the customs followed in this assembly. Please.
என்னென்னா பிஏ படித்த, பிஏ எங்கேருந்து படித்தாருன்னு தெரியல. அப்பாவு கவர்னருக்கு அறிவுரை சொல்கிறார், அவரை உட்கார வச்சுக்கிட்டேன். அந்த ஆள் ஐபிஎஸ் படித்த ஆளெல்லாம் இருந்து பெரிய பிரில்லியன்ட். அவர் ஏன் கவர்னராக வச்சுருக்காங்க? 70 வயசை தாண்டிட்டார், நீ அறிவாளியா அப்படின்னு சொல்லி மோடி கூப்பிட்டு வச்சுருக்கார். அவருக்கு இவங்க போய் அட்வைஸ், சார் என்ன சொல்கிறாங்க, சார் don't change customs, அதாவது இதை மாற்றாதீங்கிறாங்க. சட்டசபை மரபை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற மரபு கெடுக்கிறவங்களே இவங்க தான். அவர் சொல்கிறார், ஐயோ சட்டசபையை விட்ட பெருசியா அரசியல் சட்டம், அரசியல் சட்டத்தில் வந்துக்கிட்டு நீ வந்து ஜனகணமனதி பாடணும்னு இருக்குது, அதை பாடியான்னா நீங்கள் வந்து சட்டசபை இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு இவங்க செஞ்ச தப்பை அவங்க நியாயப்படுத்தி பண்ணணுன்னார். அதை படிச்சுட்டு தான் அவர் ரைட் அண்ட் லெஃப்ட் வாங்கிட்டு எந்திரிச்சு போயான்னு போனார். அதுக்கு இவர் போன உடனே இப்போ stalin சொல்லிட்டார், இன்னமே அரசியல் இதே தேவையில்லைப்பாங்கிறார், இன்னமே எதுக்கு வந்து கவர்னர், இது கவர்னர் உரையே தேவையில்லையாங்கிறார். யார்? stalin. சட்டசபையில் தீர்மானம் போட்டோம், இன்னமே கவர்னர் உரையே இல்லை. அப்போ ஆர்டிக்கல் 176 வந்து இந்திய அரசியல் சட்டத்தில் கவர்னர் தான் உரையை படிக்கணும்னு இருக்கேன். அப்போ அதை என்ன செய்யலாம் stalin அவர்களே? நீங்கள் தான் தனியாக ஒரு தீர்மானம் தான் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. நீட்டு விலக்கு தீர்மானம்னு போட்டீங்க, என்னாச்சு சட்டசபையில்? போச்சா? குப்பை தொட்டிக்கு போச்சா? கையெழுத்தெல்லாம் 1 கோடி கையெழுத்துனீங்களே, குப்பை தொட்டிக்கு போச்சா? அது மாதிரி கவர்னரை வந்து நீ கூப்பிடவே மாட்டாங்களாம். பாஜகவுக்கு சொல்கிற மத்திய அரசு என்ன செயல்படாமல் இருக்கீங்க? ஃபெயிலியர் ஆஃப் கான்ஸ்டியூஷன் மிஷினரி, இந்திய அரசியல் சட்டம் வந்து மதிக்கப்படவில்லை ஆனால் ஆர்டிகல் 356 அந்த இதை வந்து அரசாங்கத்தை டிஸ்மிஸ் பண்ணலாம். ஒரு கவர்னரையே இனிமேல் கூப்பிட மாட்டேன், கவர்னர் இல்லை உரை இல்லாமையே பண்ணுவோன்னா அப்போ அரசியல் சட்டத்தை மீறினதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? முதலமைச்சர் இனிமேல் தீர்மானம் போடுவாங்கிறாரு, வேடிக்கை பார்க்குறீங்களா? அதனால் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், தூக்கி கவர்மெண்ட்டை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க. இப்போ கவர்னருக்கு எதிராக வந்து கல்லூரி மாணவர்களை தூண்டி விடுறான். கல்லூரி மாணவர்கள்லாம் அவர் கவர்னர் ரவியை எதிர்த்து ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. பார்த்தா அது கருணாநிதி பேரில் உள்ள கல்லூரி, எங்கேயோ திருவண்ணாமலையில். ஏவா வேலை போய் எல்லாம் ஸ்ட்ரைக் பண்ணுங்கடான்னு. அன்னைக்கு மாணவ சமுதாயத்தை குட்டிச்சவர் ஆக்குனது இந்த திராவிட இயக்கங்கள் தான். 1967 வரை எந்த கல்லூரியிலும் அரசியல் உள்ள போகல. கருணாநிதி வந்து தான் மொத மொத கருணா அவர் கல்லூரிகளுக்கு உள்ளே போய் மாணவர்களை படித்து கொண்டிருக்கும் மாணவர்கள் எல்லாம் திமுக உறுப்பினராக சேரும்னு சொல்லி இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் இதிலெல்லாம் வந்துக்கிட்டு மாணவர்களை கல்லை விட்டு அடிக்க சொல்லி மாணவர்களின் படிப்பையே குட்டிச்சவராக்குனாங்க. மாணவர்களுக்கிட்ட அரசியலை நீங்கள் கொண்டு போகலாமா?
RN ரவியை எதிர்த்து பண்ணுறேன்னா உங்கள் திமுக இருந்து பண்ணுங்க. இளைஞரணியா காலேஜில் இருக்கிற மாணவர்களை குட்டிச்சவராக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. மறுபடியும் கருணாநிதியின் அரசியல் மறுபடியும் இங்கே தலை தூக்க ஆரம்பிக்குது. மாணவர்களையும் கெடுத்து கொண்டு அவர் RN Ravi எதிர்த்து போராட்டம் நடத்துகிறாங்க அப்படிங்கிறது தான். அது எப்படி உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா? உங்கள் கட்சிக்காரங்களை போராட சொல்லுங்கள். அதனால் RN ரவியை நீங்கள் விடுற மாதிரி இல்லை. இன்னும் எவ்வளோ நாளைக்கு RN ரவியவே பேசி அரசியல் பண்ணுவீங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது அந்த பராசக்தி படம், சிவகார்த்திகேயன் படம் 100 கோடியை தாண்டிடுச்சுன்னு கொடுத்துட்டாங்க. ரிலீஸ் ஆன அன்றைக்கே 10 கோடி தான் வந்தது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 9 கோடி ஆச்சு, 5 கோடி ஆச்சு, 1 கோடி வரை தான் வந்தது. 3-4 நாள் தான் அந்த படம் ஓடுனது. அது எப்படி 100 கோடி வரும்? ஏதாச்சும் கணக்கு சொல்லுவாங்க, வந்துருச்சு 100 கோடி, அவங்களா போட்டுக்கிறாங்க. அப்போ இந்த அரசியலில் கொள்ளையடித்த பணத்தை பூரா இது பராசக்தியில் வசூலாக வந்ததுன்னு சொல்லி வெள்ளையாக்குறதுக்கு இன்கம் டேக்ஸ்காரன் எங்கே போய் பார்க்க போகிறான்? எங்களுக்கு பராசக்தியில் வந்து 100 கோடி லாபம் கிடைச்சிருச்சுன்னு போட்டு அந்த 30,000 கோடி கொள்ளையடிச்சாங்கல்ல, பிடிஆர் சொன்னார்ல, அதுலேருந்து ஒரு 100 கோடியை வெள்ளையாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி தோத்த படத்தை ஜெயித்த படம் மாதிரி கொண்டு வராங்க. அதை கொண்டு அதை இன்றைக்கி பெருமையாக பேசியிருக்காங்க. இதுக்கிடையில் சிவகார்த்திகேயனோட போய் மோதியிருக்காங்க இவர் உதயநிதி. நீ என்னையா விஜயை பார்த்து பாராட்டிக்கிட்டே இருக்க, விஜய் படத்தை பார்த்துட்டு என் படத்தை பார்த்து பாருங்கன்னு ஏன் சொல்கிற? அதனால் விஜய் வந்து நீ பாராட்டி பேசக்கூடாதுன்னு பயமுறுத்துகிறாங்க. அவர் வந்து விஜய் ரசிகர்களோட தகராறு ஆச்சுன்னா நமக்கு வருங்காலத்தில் படமே ஓடாது அப்படின்னு அவர் போய் பாவம் விஜய் அப்பப்பா விஜயோடைய ரசிகர் நான், விஜயுடைய சகோதரன் நான் அப்படின்லாம் சொல்கிறார். அது இந்த கூட்டத்துக்கு பிடிக்கல. எனக்கு எதிரின்னா உனக்கும் எதிரின்னு சொல்லி அவர் வேறு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்களாம். அது ஒரு பக்கம் இதாவது. இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இது வந்து அஜித் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரீ ரிலீஸ் மங்காத்தா புக்கிங்லேயே எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல்லாக. அப்போ இன்னும் அவங்களுக்கு அந்த மதிப்பு இருக்குது அப்படின்னு. ஆனால் இப்போ தெரியும்னு சொல்லி விஜய் படமும் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுறது இருந்தது. அப்புறம் இவங்கெல்லாம் கேட்டுக்கிட்டதுக்கு வேணாங்க அவங்க தள்ளி போட்டுருக்காங்க. அது போட்டிங்கன்னா அது பிளாக்கில் போகணும், ஏற்கனவே ரிலீஸ் ஆன படம். அதனால் இவங்க பாவம் இந்த பராசக்திக்கு கூட உள்ள கலெக்ஷன் வரலையாம். இப்போ தெறிக்கு வரப்போகிற கலெக்ஷன் கூட பராசக்திக்கு வராது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதனால் பராசக்தியை வச்சு பண்ணின அரசியல் வந்து தோல்வி அடைஞ்சதுனால பணத்தை வாங்கிக்கிட்டு கலெக்ஷனை கருப்பு பணத்தை பூரா வெள்ளை பணமாக்குறது தான் ஒரே ஒரு பிரயோஜனம். இந்த பராசக்தி படம் ஒன்று எடுத்ததில் ஒரே ஒரு பிரயோஜனம், டிஸ்ட்ரிபியூட்டருக்கு அவனுக்கு வருமானம் இல்லை, தயாரிப்பாளருக்கும் லாபம் இல்லை, உதயநிதிக்கு மட்டும் ரெட் ஜெயிண்டில் எடுத்ததுனால 100 கோடி லாபம்னு கருப்பு கணக்கை எழுதி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்றைக்கி அடுத்த செய்தி. விஜயனுடைய விஜய் இதுக்கு ஜனநாயகன் தீர்ப்பு எந்த நேரத்திலும் வெளிவரலாம், ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு. அதனால் நாளைக்கு இல்லை வெள்ளிக்கிழமைக்குள்ளே ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா சட்டம் அதுதானே சொல்லுது. ஒரு குறிப்பிட்ட தேதியை சொல்லி ஒரு வாரத்துக்குள்ளேயோ 10 நாளைக்குள்ளேயோ ஜனநாயகன் பட சென்சார் இதில் சென்சார் முடிவை எடுக்கணும். முடிவை எடுத்து எந்த காட்சிகள் அப்ஜெக்ஷன் அதெல்லாம் அவங்ககிட்ட சொல்லி அதை ரிலீஸ் பண்ணுவதற்கு இவங்க சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும்னு சொல்ல போகிறாங்க. கால நிர்ணயம் மட்டும் நிர்ணயிக்க போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. அப்படி பார்த்தீங்கன்னா ஜனவரி 26 குடியரசு தினத்தன்னைக்கு விஜயின் ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இவங்களுடைய இது வந்து பிசுபிசுத்து போச்சு. மத்திய மந்திரியை வச்சுக்கிட்டு உதயநிதி போட்ட நாடகமும் பிசுபிசுத்து போயிடுச்சு. கூடிய சீக்கிரம் எல்லா எதிர்ப்புகளையும் மீறி ஜனநாயகம் வெளியே வரும் அப்படிங்கிறது தான் சட்டம் சொல்லுது. ஏன்னா சென்சார் போர்டு வந்து எந்த படத்தையும் நிறுத்த முடியாது, உனக்கு அதிகாரமே கிடையாது. நீங்கள்லாம் டம்மி. ஒரு படத்தில் நாலு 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 காட்சிகள் சரியில்லைன்னா அதை நீக்கிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். கருணாநிதி மாதிரி நெகட்டிவாக கொளுத்துறது எம்ஜிஆருக்கு பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி வேணா ஏதாச்சும் குறுக்குழி பண்ணலாம். அதனால் வெறும் சென்சாரை கையில் வைத்துக்கொண்டு, பாஜகவின் மந்திரியையும் கையில் வைத்துக்கொண்டு நீங்கள் ஆடி ஆட்டம் வந்து முடிவுக்கு வரப்போகிறது. அதனால் சென்னை உயர்நீதிமன்றம் உடனடியாக இத்தனை நாட்களுக்குள் உங்கள் முடிவை சொல்லுங்கன்னு தீர்ப்பு வரப்போகுது அப்படிங்கிறது விஜய் ரசிகர்களுக்கு நாம் சொல்ல விரும்பக்கூடிய நல்ல செய்தி.